நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் இரண்டு ஜோடி சினை கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஹச்சப்பில் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான கிடாரிகளாக இருக்குதுங்க. ரெண்டு கிடாரிகளுமே இன்னும் பல்லே போடாத கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. சுழி தவறு இல்லாத கிடாரிகள்ங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிகளுங்க. மிக மிக குறைந்த விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கிடாரிகளோட தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரிகள் எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நல்ல அருமையான கிடாரிங்க. தலைச்சனிக்கு அதிக கறவை திறன் வாய்ந்த கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நல்லா முகலட்சணமான கிடாரிங்க. ஒவ்வொரு கிடாரியுமே நல்லா தரமான கிடாரிகளாக இருக்குங்க. வாங்கினாலும் இன்னும் பின்னாடி ஒரு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கக்கூடிய கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி வந்து தலையீத்து கிடாரி, இன்னும் பல்லே போடலை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும். மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையாக எடுத்துருக்குது. இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ள நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. பார்த்த உடனே பிடிக்கக்கூடிய கிடாரிங்க. நல்லா சைனிங்காக, நல்லா அருமையாக, நல்ல ஒரு பொறுமையான குணம். ஒரு லேடிஸ் தான் கையாளுறாங்க பாருங்க. நல்லா அருமையாக கருங்காம்புல நல்லா சூப்பரான வளர்ப்பு கிடாரிங்க. பட் 2000 3000 இன்னும் அருமையாக இருக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே ஓடி இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாட்டோட சுழி தவறெல்லாம் பாருங்க, வீடியோவில் நல்லா தெளிவாக பார்த்துங்க. சுழி தவறெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. காம்பெல்லாம் பாருங்கள், நல்லா கருங்காம்பில் பிடிச்சே காட்டியிருக்காங்க. மடி கூச்சல்லாத மாடுங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா இடைவெளி விட்டு சீராக அருமையாக நல்லா நட்சத்திர வடிவில் அருமையாக இருக்குதுங்க. இன்னும் நல்லா மடி எடுக்கிறப்ப கிடாரி நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த கிடாரி இன்னும் பல்லே போடாத கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ரெண்டு கிடாரிகளுமே பார்க்கறதுக்கு அக்கா தங்கை போல இருக்குதுங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்லா நெட்டு போக கால் ஊக்கமான கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு கிடாரிகளுமே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி அப்படிங்கிற பகுதியில இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே டிரான்ஸ்போர்ட் வசதி வீட்டுக்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், மிக மிக குறை 52,500 ரூபா சொல்லியிருக்காங்க. 52,500 ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கும், தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாட்டுக்கும் சொல்லி தவறலாம் எதுவும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். வீடியோவில் நல்லா துளியை வந்து தெளிவாக எடுத்து காட்டியிருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் நேரில் போய் பார்க்குறதோட நீங்கள் வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க, சுழி சுத்தமான கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது கருங்காம்பு, இது வந்து ரோஸ் மடி செட்டில் ரோஸ் காம்பில் நல்லா அருமையாக கூச்சலாத கிடாரிங்க. இன்னும் லூஸ் இருக்குது, இன்னும் ஒரு 5 நாள் இருக்கிறனால நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரிகள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லே போடாத கிடையாது. இதுக்கு மேலே என்னங்க, உடனே புக் பண்ணுங்கள். தாராளமாக சூப்பரான குவாலிட்டியில் அருமையாக.